ஜாதி அரசியல், குடும்ப அரசியல், லஞ்ச அரசியல், அடாவடி அரசியல் ஆகிய நான்கையும் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் என் மண் என் மக்கள் நடைபயணத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டார். அப்போது தொண்டர்கள் மலர் தூவி அவரை உற்சாகமாக வரவேற்றனர். அதன் பின்பு பேசிய அவர், தமிழகத்தில் ஜாதி அரசியல் செய்பவர்கள், குடும்ப அரசியல் செய்பவர்கள், லஞ்சம் பெற்று அரசியல் செய்பவர்கள் மற்றும் அடாவடி ஆட்சி செய்பவர்கள் ஆகியோரை அகற்ற வேண்டும் என்று கூறினார். மக்கள் நலனில் அக்கறை கொள்ளும் மோடி அரசை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஊழல்வாதிகளை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். குடும்ப அரசியல் பண்றவன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். ஜாதி அரசியல் பண்றவனை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். அடாவடித்தனமான அரசியல் பண்றவனை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். இந்த நான்கையும் ஒரு ஓட்டிலே உங்களால் செய்ய முடியும். நாலு ஓட்டு போட வேண்டாங்கம்மா, ஒரு ஓட்டு போதும். இந்த வடிவேலு என்ன சொல்லுவார்ல, தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்துன்னு. இந்த நாலு பேர்த்துக்கு நாலு ஓட்டு வேண்டாங்க. நாலு பேர்த்த சீட்டை கிழிக்கிறதுக்கு ஒரு ஓட்டு, அது மோடி ஓட்டு, அது தாமரைக்கான ஓட்டு.